குயவனே உம் கையில் களிமண்ணா உடைத்து உருவாக்கும். என் சித்தமல்ல உம் சித்தம் நாதா, தருகிறேன் உம் கையிலே. என் சித்தமல்ல.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினேழு முதல் இருபத்தோரு வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, நாம் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருக்க வேண்டும். ஏனென்றால் ஆத்துமாக்களை குறித்து ஆண்டவர் நம்மிடத்தில் கணக்கு கேட்பார். தேவ மனிதர்கள் இன்றைய நாட்களிலே தொடர்ந்து ஊழியம் இருப்பதினாலே காத்திருக்காமல் ஓடிக்கொண்டே இருக்கின்ற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். இன்னும் சிலர் வெறுமெனவே சில புத்தகத்தை நம்பி அல்லது எழுதி வைக்கப்பட்ட பிரசங்கத்தை நம்பி ஓடுகின்ற அநேகரை நாம் பார்க்க முடியும். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், நான் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருக்க வேண்டும். ஏனென்றால் அவர் என்னுடைய கரத்திலே கொடுக்கப்பட்ட ஆத்துமாக்களை குறித்தும் நம்மை சுற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவனற்ற ஆத்துமாக்களை குறித்தும் நம்மிடத்திலே கணக்கு கேட்பார். குறிப்பாக எசேக்கியேல் தீர்க்கதரிசி சொல்லுகின்ற போது, இஸ்ரவேல் என்னும் கர்த்தருடைய ஜனங்களை குறித்து நம்மிடத்திலே கணக்கு கேட்பார் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். ஏனென்றால் ஆண்டவர் தீர்க்கதரிசியை பார்த்து, உன்னை இஸ்ரவேலுக்கு காவலாளியாக வைத்தேன், நீ என் வார்த்தையை கேட்டு அவர்களை எச்சரிக்க வேண்டும், துன்மார்க்கமாய் நடக்கிறவர்களை எச்சரிக்க வேண்டும், நீதிமான் தன் நீதியை விட்டு நீதிக்கேடு செய்யும் போது எச்சரிக்க வேண்டும், நீதிமான் பாவம் செய்யாதபடிக்கு எச்சரிக்க வேண்டும். நீ எச்சரிக்காவிட்டால் அந்த இரத்தப்பழி உன்னிடத்தில் கேட்கப்படும். அவர்கள் மனம் திரும்பினால் அவர்கள் ஆத்துமாக்களும் தப்பி வைக்கப்படும், நீயும் உன் ஆத்துமாவை தப்புவிப்பாய் என்று சொல்லுகிற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஆண்டவர் நம்மில் அநேகரை தெரிந்து கொண்டிருக்கிறார், பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார், அழைத்திருக்கிறார். எதற்காக அழைத்திருக்கிறார் என்ற நோக்கம் அறியாதபடிக்கு தேவனை விட்டு விலகி ஓடுகிற அநேக கர்த்தருடைய மனிதர்களை நாம் பார்க்க முடியும். ஆண்டவருடைய பாதத்திலே காத்திருப்பதற்கு பதிலாக, குறிப்பாக அதிகாலமே ஆயத்தமாகி காத்திருப்பதற்கு பதிலாக மனுஷிக பலத்தோடு கூட ஓடுகின்ற அநேகரை நாம் பார்க்க முடியும். கிறிஸ்துவின் மந்தையை நடத்துகிறவர்கள் அமலேக்கியின் ஆவியினாலே நடத்துகிற தன்மையை வேதத்தை ஒப்பிட்டு நாம் பார்க்க முடியும். அமலேக் என்ற சொல் தங்கள் சுய இஷ்டப்படி செயல்படுகிறவர்கள், தங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுகிறவர்கள் என்பதை பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையிலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்றால், ஆண்டவர் நம்மை கர்த்தருடைய ஜனங்களுக்கு காவலாளியாக வைத்திருக்கிறார். எனவே கர்த்தருடைய சமூகத்திலே நாம் காத்திருந்து கர்த்தர் எதை சொல்லுகிறாரோ அதை ஜனங்களுக்கு சொல்லி அவர்களை கர்த்தருக்குள்ளாக பலமாய் வளர்க்க வேண்டும். அவர்கள் வழி விலகுகின்ற பொழுது எச்சரிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, யாரெல்லாம் துன்மார்க்கமாய் இருமாப்பாய் அகந்தையாய் கீழ்ப்படியாமையினாலே நடக்கிறார்களோ அவர்களை எச்சரிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, நீதிமான் தன் நீதியை விட்டு திரும்பும் போது அவனையும் எச்சரிக்க வேண்டும். நீதிமான் பாவம் செய்யாதபடிக்கு எச்சரிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தருடைய சபையை நாம் பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு கர்த்தருடைய சபையிலும் பரிசுத்தவான்கள் உண்டு, பரிசுத்தவாட்டிகள் உண்டு. ஆனால் அநேகர் தேவனை விட்டு விலகிச் செல்லுகிற காரியம், நீதி நியாயத்தை விட்டு விலகிச் செல்லுகிற காரியத்தை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஒருவேளை அது நம்முடைய சபைகளாய் இருந்தாலும் சரி, அப்போஸ்தலருடைய சபைகளாய் இருந்தாலும் சரி, அநேகர் தேவனற்று வாழுகின்ற அல்லது மாய்மாலமாய் வாழுகின்ற ஒரு தன்மையை நாம் பார்க்க முடியும். ஆலயத்திற்கு வந்தால் பரிசுத்தமாக நல்ல அன்போடு காணப்படுகின்ற ஒரு காட்சி, வீட்டிற்கு சென்றால் சீரியல், சினிமா என்று சொல்லி ஒருவேளை சொந்த சகோதரனை பகைத்து வாழுகிற அந்த தன்மை எல்லாவற்றையும் நாம் அறிந்திருக்கிறோம். இவர்களை குறித்து எச்சரிக்க வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. அதற்காகவே ஆண்டவர் நம்மை தம்முடைய ஜனங்களுக்கு, கர்த்தருடைய ஜனங்களுக்கு காவலாளியாக வைத்திருக்கிறார். ஜனங்கள் கர்த்தருடைய பாதையிலே, ஜனங்கள் கர்த்தருக்குள்ளாக ஆழமாய் நடத்தப்பட வேண்டும் என்றால், we should wait upon the Lord. The early morning, அதிகாலமே ஆயத்தமாகி கர்த்தருக்கு முன்பதாக நாம் காத்திருக்கின்ற பொழுது கர்த்தர் வார்த்தையை கொடுக்கிறார். ஆண்டவர் இந்த வார்த்தையினாலே வார்த்தையை ஜனங்களுக்குள்ளே அனுப்புகிறார். ஜனங்கள் உயிர் பெறுகிற காட்சியை நாம் பார்க்க முடியும். அநேக வேளையிலே நாம் கர்த்தருக்கு முன்பதாக பரிசுத்தத்தோடு கூட காத்திருந்து வசனத்தை பெற்று செல்லுகின்ற பொழுது அநேக ஜனங்கள் மனம் திரும்புவதையும் நெருக்கத்தில் இருக்கின்ற பொழுது கண்ணீர் விடுகின்ற காட்சியையும் நாம் பார்க்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இயேசு கிறிஸ்துவானவர் எதற்காக நம்மை அழைத்திருக்கிறாரோ, எதற்காக நம்மை பரிசுத்தப்படுத்தி இருக்கிறாரோ, எதற்காக நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறாரோ, அதிலே நாம் தீவிரமுடையவர்களாக கர்த்தருக்கு முன்பதாக பொறுமையோடு கூட காத்திருந்து செயல்படுகின்ற பொழுது கர்த்தர் சபைகளை அல்லது கர்த்தருடைய சனங்களை உயிர்ப்பித்து கர்த்தருக்குள்ளே பலன் கொள்ளுகிற ஒரு பெரிய அனுபவத்தை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். உலக பிரகாரமாய் செயல்படுவதை விட்டுவிட்டு கர்த்தருக்குள்ளே நாம் பலமாய் காணப்படுவோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் ஆழமாய் நோக்கி பார்ப்போம். அவர் உங்களை கொண்டு கர்த்தருடைய சபைகளிலே, கர்த்தருடைய ஜனங்களுக்குள்ளே பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமீன், ஆமீன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஏழு வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, நாம் காத்திருக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு பேசி நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார்.
இங்கே நாம் கர்த்தருடைய வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, கர்த்தருடைய மகிமை என்னை நிரப்பின பொழுது முகம் குப்புற விழுந்தேன். உடனே ஆவி எனக்குள் புகுந்து என்னை காலூன்றி நிற்கும்படி செய்தது. ஆண்டவர் என்னுடனே பேசி, நீ போய் உன் வீட்டிற்குள் உன்னை அடைத்து கொண்டிரு, உன்னை கயிறுகளால் கட்டப்போகிறார்கள், நீ அவர்களுக்குள்ளே போக வேண்டாம், உன் நாவு மேல்வாயோடு ஒட்டிக்கொள்ளும், நீ ஊமையனாயிருப்பாய், நான் உன் வாயை திறப்பேன், அப்போது நான் சொன்னதை அவர்களுக்கு சொல், கேட்கிறவன் கேட்கட்டும், கேளாதவன் கேளாதிருக்கட்டும், அவர்கள் கலக வீட்டார் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே குறிப்பாக கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற தேவ மனிதர்கள் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் தம்முடைய மகிமையினாலே பலமாய் நிரப்புகிறார். ஒருவேளை துதி சங்கர் அவர் தன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை சொன்னபோது, நான் ஆண்டவருடைய ஷெக்கினா மகிமை என் மீது இறங்கின பொழுது நான் அடிக்கடி விழுந்தேன், ஆவிக்குள்ளானேன் என்று சொன்ன அந்த நிகழ்வுகளை நான் எண்ணி பார்க்கிறேன். ஆண்டவர் எசேக்கியேல் தீர்க்கதரிசியை தம்முடைய மகிமையினாலே நிரப்பினார். ஆண்டவருடைய மகிமை நிரப்பின பொழுது அவர் கீழே விழுந்தார். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் அவரை அவரை ஆவிக்குள்ளாக்கி காலூன்றி நிற்கும்படி செய்தார் இந்த வசனத்தை நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய வேதத்தில் நாம் வாசிக்கின்ற பொழுது எல்லாம் கர்த்தருடைய ஆவியானவரால் அருளப்பட்ட ஒரு வார்த்தை. அப்படி என்றால் தேவ சபையை நடத்துகிறவர்கள் அல்லது கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அழைப்பை பெற்றவர்கள் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்க வேண்டும் என்பதை குறித்தும், அப்படி நாம் பரிசுத்தத்தோடு கூட காத்திருக்கின்ற பொழுது கர்த்தருடைய மகிமை நம்மை நிரப்பி ஆவியானவர் நம்மோடு கூட பேசி அல்லது நாம் ஆவிக்குள்ளாக ஒரு பெரிய அனுபவத்தை பெற்றுக் கொள்ளுகிற கிருபையை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஒருவேளை எசேக்கியேல் தீர்க்கதரிசியை பார்த்து அவர் சொன்னபோது, நீ போய் உன் வீட்டிற்குள் அடைத்து கொண்டு இரு, உன்னை கயிறுகளால் கட்டப்போகிறார்கள், நீ அவர்கள் நடுவே போக வேண்டாம், அவர்கள் கலக வீட்டார் என்று சொல்லுகிற வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பரிசுத்தத்தோடு கூட அல்லது உபவாசத்தோடு கூட தேவ சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மை ஆவிக்குள்ள ஒரு மனிதனாய், ஆவிக்குள்ளான ஒரு மனுஷியாய் மாற்றுகிறார். அவர் நம்மோடு கூட பேசி நடக்க போகிற காரியங்களை நமக்கு அறிவிக்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகின்ற பொழுது தான் செய்ய போகிறதையும் அவர் தம்முடைய பரிசுத்தவான்களுக்கு அறிவிக்கிறார். உன் நாவு மேல்வாயோடு ஒட்டிக்கொள்ளும் என்றும் நீ பேசாதிருப்பாய் என்றும் நான் உன் வாயை திறக்கின்ற பொழுது நான் சொன்னதை அவர்களுக்கு சொல்ல அவர்கள் கலகவிட்டார் என்று சொல்லுகிற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இன்றைக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகின்ற வார்த்தையை கேட்பதற்கு கர்த்தருடைய ஜனங்களுக்கு மனம் இல்லை. மாறாக ப்ராஸ்பரிட்டி தியாலஜி, நீ என்னன்னாலும் செய்ய ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்று சொல்லுகிற வார்த்தையை ஜனங்கள் விரும்புகிறார்கள். ஒரு வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், நீ சொல், கேட்கிறவன் கேட்கட்டும், கேளாதவன் கேளாது இருக்கட்டும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. விசுவாச வாழ்க்கையிலே நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருக்கிற ஒரு பெரிய கிருபையை பெற்றிருக்கிறோமா? ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இதிலே நான் அவரோடு கூட இருக்க பழகி கொள்ளுகிறேன், அவருடைய மகிமையினாலே நிரப்பப்படுகிறேன், ஆவிக்குள்ளாகிற ஒரு பெரிய அனுபவத்தை கர்த்தருடைய மனிதர்கள் ஒவ்வொருவரும், குறிப்பாக கர்த்தருடைய சபையை நடத்துகிறவர்கள் தீர்க்கதரிசிகள் பெற வேண்டும் என்பதை குறித்து வேத வாக்கியங்கள் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நான் ஆவியானவர் நம்மோடு கூட இடைவிடும்படியாய் அவர் விரும்புகின்ற பரிசுத்தத்தோடு கூட கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கிறோமா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். தேவனுடைய வேலையை, தேவனுடைய பணியை செய்வதற்கு முன்பதாக காத்திருந்து கடந்து செல்வது நல்லது. கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட இடைபடுவார். அவர் உங்களை பலமாய் எடுத்து பயன்படுத்துவார். ஆமீன், ஆமீன்.